ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி நாக்கு மீன் ஃப்ரை அண்டு சங்கரா மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதாங்க நாக்கு மீன் பாருங்கள், எப்படி வளவளன்னு இருக்குது பாருங்கள். எங்கள் எங்கள் பாண்டிச்சேரி ஸ்பெஷலுங்க இது. பா நாக்கு மீன் இப்படி தாங்க இருக்கும் பாருங்கள். தலையும் த உடம்பெல்லாம் ஒரே மாதிரியே இருக்குங்க பாருங்கள். எது சதை இருக்கிற மாதிரியே இருக்கும் தலையில், ஆனால் இருக்காது பாருங்கள். எப்படி இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படியே வள வளன்னு இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த ஃபிஷ் மசாலா பொடியை ஐம்பது கிராம் போட்டுக்கிறேன். ஒரு கிலோ மீனுக்கு ஐம்பது கிராம், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். ஏன்னா அந்த மசாலாவிலேயே உப்பு இருக்கும். இது நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி கொல கொலன்னு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மீன் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். ஊற விட்டு நம்ம இந்த மாதிரி தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயில் போடுறத விட இந்த தவாவில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துருங்க. பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக வெந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளுங்க, வேறு எந்த மசாலாவும் தேவையில்ல. ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.